நடிகர் திரு விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர். அவர் தன்னுடைய கட்சியினுடைய கொடியை இன்று அறிமுகப்படுத்தி இருக்கிறார். அந்த கொடி அறிமுகப்படுத்தி அவர் சில வார்த்தைகளும் பேசியிருக்கிறார். இது ஒரு பக்கம் பிரேக்கிங் போயிட்டு இருக்குது. பிரேக்கிங் போயிட்டு இருக்கும்போதே இன்னொரு பிரேக்கிங் வருது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு அமைச்சரவையில் இன்று மாலை முக்கிய மாற்றங்கள் நடைபெற இருக்கின்றன. முக்கிய மாற்றங்கள்லாம் என்ன மாதிரியான மாற்றங்கள் அப்படின்னா, மூத்த அமைச்சர் ஒருவரே வந்து வந்து என்ன செய்யக்கூடும், அவர் வந்து பதவி அவருடைய பதவி பறிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது, புதியவர்கள் மூவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது என்று பிரேக்கிங் நியூஸ் பரபரக்குது. இந்த பிரேக்கிங் நியூஸ் வந்த உடனேயே சமூக வலைதளங்களில் எப்படி எழுத ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் அவருடைய கட்சி கொடியை அறிமுகப்படுத்துகிறார், துணை முதலமைச்சராக பதவியேற்க இருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின். ஸோ அடுத்த கட்ட போட்டிக்கு, அரசியல் யுத்தத்திற்கு, போருக்கு களம் தயாராகிவிட்டது, உதயநிதி ஸ்டாலின் வெர்சஸ் விஜய் என்று அதை வந்து சொல்லாமல் சொல்லக்கூடியதாக இந்த அரசியல் போர், இந்த அரசியல் களம் மாறுகிறது என்று இணையத்தில் எழுத தொடங்கிவிட்டார்கள். உண்மை என்ன? அந்த கொடியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அடர் சிவப்பு, மஞ்சள், ரெண்டு பக்கம் யானை, போர் யானை, வெறும் யானைகள் அல்ல, போர் யானைகள், அப்புறம் நடுவில் வாகை பூ, அதில் இருக்கக்கூடிய வண்ணங்கள், இதெல்லாம் விஜயினுடைய பொலிட்டிக்கல் ஐடியாலஜியை ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடியதாக, அரசியல் அவருடைய, அவர் எந்த பக்கம் போகிறார் அரசியல்ல, அவருடைய அரசியல் சித்தாந்தம் என்ன என்பதை சொல்லக்கூடியதாக இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வியும், உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆகிறாரா அப்படிங்கிற கேள்விக்கும் விடை சொல்லக்கூடிய காணொலி இது. அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த கொடி. முதல்ல கொடிக்கு வந்துட்டு நான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வரேன். இன்றைக்கு அந்த கொடியை அறிமுகப்படுத்திட்டு, அந்த அறிமுகப்படுத்துகின்ற பொழுதே ஒரு பாடலும், அந்த கொடிக்கான கட்சிக்கான பாடலும் சேர்ந்து அங்கே வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. அந்த கொடி நீங்கள் ஸ்க்ரீனில் பாருங்க தெரியும். மேலே சிகப்பு, நடுவில் மஞ்சள், கீழே அதன் பிறகு சிகப்பு என்று இருக்குது. ரெண்டு பக்கமும் ரெண்டு யானை இல்லையா? அந்த வாகை பூ அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, போர்களில் நம்ம வந்து போர் நடக்கும் இல்லையா முன்னாடி, அந்த போரில் தமிழர்கள் வெற்றி பெற்றால், வெற்றி பெற்றவுடன் என்ன செய்வார்கள் அப்படின்னா வாகை பூ சூடுவார்கள். வாகை என்றால் வெற்றி என்று அர்த்தம் தமிழில், விஜய் என்றால் வெற்றி இல்லையா? அதனால அவர் வந்து தமிழ்நா அதனால தான் கட்சிக்கு பேர் என்ன செஞ்சார்னா தமிழக வெற்றி கழகம்னு வைக்கிறார் அவர். ஸோ அதனால அந்த வாகை பூ அதில் இருக்கட்டும், அது வெற்றியினுடைய அடையாளம் அப்படின்னு நினைச்சு அவர் வந்து அதில் அந்த வெற்றி பூவை அவங்க வந்து வைத்திருக்கிறார்கள்.
போர் யானைகள் ரெண்டு பக்கமும் வச்சிருக்கிறாங்க. அந்த ஒரு பாடல் வெளியிடுறாங்க. அந்த பாடலில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரெண்டு பெரிய யானைகள் போரில் வந்து மக்களை வந்து போரில் வதைப்பதாகவும் கொள்வதாகவும், வேறு இரண்டு யானைகள் போய் அந்த இரண்டு யானைகளையும் வந்து வீழ்த்தி மக்களை காப்பது போலவும் அந்த பாடல் வந்து இடம்பெற்றிருக்கிறது. That means என்ன சொல்ல வராங்கன்னா, மக்களை வந்து என்ன செய்யக்கூடிய பாதிக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை வீழ்த்தி இவங்க வந்து வெற்றி பெறுகிறார்கள் என்பது போன்ற ஒரு தோற்றம், ஒரு சிம்பாலிக்காக அதை வந்து அதில் வந்து காட்டுறாங்க, அந்த பாடல்களின் மூலமாக காட்டுறாங்க. இப்போ இந்த மாதிரி இரண்டு யானைகள் அதில் இரண்டு பக்கமும் நிற்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை அதில் கொண்டு வர்றாங்க. அப்புறம் அந்த பாடலுடைய வரிகளில் பார்த்தீங்கன்னாலும் அது தெரியும். அந்த பாடலுடைய வரிகளில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த அந்த சிகப்பு அப்படிங்கிறது தமிழ் உணர்வை நரம்பாக எடுத்து செய்தது அப்படிங்கிறதெல்லாம் அந்த பாடல்களில் வரக்கூடிய வரிகளாக பார்க்க முடிகிறது. நீங்கள் இன்னைக்கு அவர் வந்து த்ரோட் அந்த கொஞ்ச நேரம் நிகழ்ச்சி தான், அந்த ஆனால் அந்த நிகழ்ச்சி முழுக்க விஜய் என்னவா பண்ணிட்டு இருந்தாருன்னு கேட்டிங்கன்னா, விஜய்க்கு அருகிலேயே முதல் வரிசையில் விஜய், இந்த பக்கம் அவருடைய பொதுச் செயலாளர் ஆனந்த், இந்த பக்கம் வந்து ஒரு பெண்மணி, ஒரு சகோதரி இருக்கிறார். அவர் ஒரு இஸ்லாமிய சகோதரி, தாகியா அப்படின்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக அவர் பேர் சரியாக கரெக்டாக தெரியல. அவர் வந்து அந்த கட்சியினுடைய கொள்கை பரப்பு துணை செயலாளர். ஸோ ஒரு இஸ்லாமியர். அவர் அந்த இஸ்லாமிய அடையாளத்தோடு அவர் வந்து முன் வரிசையில் விஜய்க்கு பக்கத்திலேயே வந்து அவர் வந்து அமர வைக்கப்பட்டிருந்தார். ஸோ இது வந்து அவர் வந்து ஒரு விஷயத்தை வந்து கன்வே பண்ணிகிட்டே இருக்கார். என்ன அப்படின்னா, இந்த மதச்சார்பின்மை. ஏன்னா தமிழ்நாட்டோட கோர் மதச்சார்பின்மை. அதனால தான் அவருடைய உறுதிமொழியில கூட என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த மொழிப்போர் தியாகிகளை பாராட்டுவது, மதச்சார்பின்மையை போற்றுவது, இதெல்லாம் அவருடைய உறுதிமொழிகளிலும் இடம்பெற்றிருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இந்த பக்கம் வந்து அந்த மாதிரி ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த ஒரு சகோதரியை அமர்த்தி இருப்பது அப்படிங்கிறது அவர் ஒரு விஷயத்தை கன்வே பண்ண விரும்புகிறார். பின் வரிசையில் இரண்டாவது வரிசையில் பார்த்தீங்கன்னா, முதல் வரிசையில் இவங்களுக்கு இடம், ரெண்டாவது வரிசையில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு அரசியல் மேடையில் அவர் வந்து அவருடைய தந்தையாருக்கு இடம் கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. திரு எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள், இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் அவர்களும் விஜயனுடைய தாயார் சோபா அவர்களும் அங்கே இரண்டாவது வரிசையில் அமர்ந்திருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரி தான் அந்த விழா நடக்குது. நிகழ்வு ஒரு பெரிய ஒரு பெரிய மாநாடோ அல்லது பெரிய பொதுக்கூட்டமோ மாதிரியாக இல்லாமல் அவங்க வந்து செலக்டிவான அவங்களுடைய நிர்வாகிகளை அழைத்து பனையூரில் நடத்தியிருக்கிறாங்க இந்த விழாவை. இப்போ இதில் ஒரு இன்னொரு குறியீடும் அந்த கட்சி கொடிக்குள்ளே வச்சிருக்கிறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த வாகை பூவில் சில திலகம் இட்டிருக்கிறார்கள். அந்த பாடலையே வருது அது. அந்த திலகம் வந்து பச்சை மற்றும் நீல வண்ணத்தில் திலகம் இட்டிருக்கிறார்கள். அது எதை குறிக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். பொதுவாகவே இங்கே ஒரு பார்வை இருக்குது, பச்சை என்பது இஸ்லாமியர்களுக்கான ஒரு அடையாள குறியீடு, நீலம் என்பது அம்பேத்கரிய சிந்தனைக்கு சிந்தனைகளுக்கு அல்லது தலித்திய சிந்தனைகளுக்கான அரசியல் குறியீடு அப்படி என்பது போன்ற ஒரு பார்வை இருக்குது இல்லையா? அப்போ அதை பயன்படுத்தி இருக்கிறார். சிகப்பு என்பது இடதுசாரி சிந்தனைக்கான ஒரு குறியீடு, இது நமக்கு பார்க்குறோம். ஆனால் இப்போ மஞ்சள் எதற்கான குறியீடுங்கிறத நீங்கள் பின்னூட்டம் இடுங்க.
திராவிட இயக்கத்திற்கான குறியீடான கருப்பு அதில் எதிலும் இடம்பெறவில்லை. அப்போ அவர் வந்து ஒரு விஷயத்தை தொடக்கத்துலேருந்தே உறுதிப்படுத்திக்கிட்டே வர்றாரு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த திராவிடம் அப்படிங்கிற வார்த்தைகளில் எந்த இடத்திலும் அவர் வந்து தன்னுடைய அரசியல் கட்சியினுடைய பெயர்லேயோ அல்லது வேற எங்கேயுமே அவங்க வந்து அதை என்ன செய்யலை, பயன்படுத்தலை. அதுக்கு காரணம், ஒருவேளை அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டை திராவிட கட்சிகள் தான் ஆட்சி செய்கின்றன. அப்போ இங்கே இருக்கக்கூடிய எல்லா எதிர்ப்பும் எதிர்ப்புணர்வும் ஆதரவும் சரி எதிர்ப்பும் சரி, இந்த திராவிட இயக்கங்களின் மீது தான் மக்களுக்கு வந்து எல்லா கட்சிகளும் சேர்ந்து என்ன செஞ்சு வச்சிருக்காங்க, கட்டி வச்சிருக்காங்க. ஸோ அப்போ அவர் ஒருவேளை அந்த திராவிடங்கிற, ஏன்னா விஜயகாந்த் அவர்கள் வருகின்ற பொழுது கூட திராவிடங்கிற வார்த்தையை பயன்படுத்தினார். தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் அப்படிங்கிறதான் அவருடைய கட்சியினுடைய பேர். ஸோ இவர் அதற்கான அடையாளங்களை எல்லாம் வந்து எந்த இடத்துலும் அந்த கருப்பு அப்படிங்கிறதும் அதில் இல்லை, திராவிடம் அப்படிங்கிறதும் இல்லை. முழுக்க தமிழ், தமிழ்நாடு, தமிழர் என்பது போன்ற அடையாளங்களை அவர் முன்னிறுத்தி தன்னுடைய கட்சியினுடைய கொடியை வடிவமைத்திருப்பதை பார்க்க முடிகிறது. ஸோ இப்போ இந்த இது நம்ம சொல்கிற விளக்கம், இந்த கொடிக்கு என்ன காரணிகள், இந்த கொடிக்கு கொடிக்கு வந்து என்னவா இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஆசீவகத்தினுடைய குறியீடுகள் கூட அதில் இருப்பதை உங்களால் உணர முடியும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ரெண்டு பக்கமும் யானையும் வாகைப்பூ இருக்கு இல்லையா, இதெல்லாம் ஆசீவகத்தினுடைய குறியீடுகளாக கூட இருக்கும். அதை நான் இன்னொரு நாள் வாய்ப்பு இருந்தால் விரிவாக பேசுவோம். இப்போ இதெல்லாம் நாம் சொல்கிறது. ஆனால் இந்த டிசைன் பண்ண யாரோ ஒருவர், அவருக்கு பின்னால் இதை டிசைன் பண்ண ஒருவர் இது எல்லாவற்றையும் அதில் உள்ளடக்க வேண்டும் என்று சிந்தித்திருக்கிறார். இது வந்து வெகுஜன மக்கள் மத்தியில் எவ்வளோ தூரம் வந்து இந்த கொடி வந்து எளிதில் அந்த மக்களை அப்ரோச் பண்ணும், எவ்வளோ தூரம் வந்து மக்கள்கிட்ட போய் சேரும், இதை எவ்வளோ தூரம் அவங்க அவங்களுடைய நிர்வாகிகள் கொண்டு போய் சேர்ப்பார்கள் அப்படிங்கிறதெல்லாம் இனிமேல் தான் நம்ம பார்க்கணும். ஆனால் இந்த கொடியை வடிவமைத்தவர்கள் இது எல்லாத்தையும் சேர்த்து சிந்தித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம இங்கே குறிப்பிட்டாகணும். இது ஒரு பக்கம், இது நம்ம சொல்கிற விளக்கம். ஆனால் விஜய் என்ன சொல்லிட்டார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெயிட் பண்ணுங்க, இந்த கொடி கொடிக்கான காரணம், இந்த கொடி ஏன் இவ்வாறு இந்த இந்த வண்ணங்களில் இருக்கிறது, இப்படி ஏன் இதில் வந்து இரண்டு யானைகள் இருக்கின்றன, நடுவே இருக்கக்கூடிய வாகைப்பூ ஏன் என்பதையெல்லாம் நான் வந்து சொல்லுவேன், பின்னாடி சொல்லுவேன், இப்போ சொல்லலை அப்படின்னு சொல்லி அதுலேயும் வந்து ஒரு சஸ்பென்ஸ் வச்சுட்டு போயிட்டாரு. ஸோ அவருடைய அரசியல் கட்சி மாநாடு, தமிழக வெற்றி கழகத்துடைய முதல் மாநாடு விரைவில் நடத்துவதற்கு அவர்கள் திட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த மாநாட்டில் ஒருவேளை விஜய் இவற்றை சொல்லக்கூடும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த பிரேக்கிங் போயிட்டு இருக்கும் போதே இந்த பக்கம் பேரலாக இன்னொரு பிரேக்கிங், தமிழ்நாடு அமைச்சரவையில் மாற்றம் அப்படின்னு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா பயணம் செய்ய இருக்கிறார். அப்போ அவருடைய அமெரிக்கா பயணத்திற்கு முன்பாக துணை முதலமைச்சராக பதவியேற்க இருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு செய்திகள் ரெக்கை கட்டி பறந்தன. அது நமக்கு நன்கு தெரியும். இப்போ இந்த செய்திகள் இப்படி ரெக்கை கட்டி பறக்கின்ற பொழுதே, துணை முதலமைச்சராக போகிறார் உதயநிதி ஸ்டாலின் என்ற செய்திகள் ரெக்கை கட்டி பறக்கின்ற பொழுது அது அப்பப்போ வரும் போகும் வரும் போகும். இப்போ இன்னைக்கு விஜய் அவருடைய கொடியை ஏற்றுகின்ற பொழுது இந்த பிரேக்கிங் வந்து ஊடகங்கள் இந்த பிரேக்கிங்கை வெளியிடுகிறார்கள். அப்போ இந்த அடுத்த தலைமுறைக்கான போட்டி அல்லது அடுத்த தலைமுறைக்கான பொலிட்டிக்கல் வார், போர், உதயநிதி ஸ்டாலின் வெர்சஸ் விஜய் என் என்பது போன்ற ஒரு போராக இது மாறுகிறது அல்லது மாறிவிட்டது என்று சமூக வலைதளங்களில் எழுத தொடங்கிட்டாங்க. உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக பதவி ஏற்கிறாரா அப்படிங்கிறத நான் வந்து பின்னாடி சொல்றேன். ஆனால் அதற்கு முன்னாடி ஒரு கருத்து தொடர்ச்சியாக பேசப்பட்டுக்கிட்டே இருக்குது, இந்த வாரிசு அரசியலை பற்றி. அது வேணுமா வாரிசு அரசியல் இதெல்லாம் சொல்றாங்க. நீங்க வந்து ராஜீவ்காந்தி படுகொலைக்கு பிறகு சோனியா காந்தி அவர்கள் ஒருவேளை கட்சியினுடைய தலைமை பொறுப்பை ஏற்றிருந்தால், ஒருவேளை இந்தியாவினுடைய பிரதமர் என்ற பொறுப்பை ஏற்றிருந்தால் பாஜக இவ்வளவு தூரம் வேகமாக வளர்ந்திருக்குமா அப்படிங்கிறது மில்லியன் டாலர் கேள்வி. பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுது வளர்ந்தது? காங்கிரஸ் பலவீனப்பட்டது. காங்கிரஸ் எப்பொழுது பலவீனப்பட்டது? நேரு குடும்பத்தைச் சேர்ந்த எவர் ஒருவரும் காங்கிரஸ் கட்சிக்கு தலைமை ஏற்காமல், சீதாராம் கேசரி இருந்தார், நரசிம்மராவ் பிரதமராக இருந்தார். மக்களால் கொண்டாடப்படக்கூடிய வசீகரிக்கக்கூடிய தலைமைகள் யாரும் கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இல்லாத போது கட்சி பலவீனப்பட்டது. திருப்பி எப்ப காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துச்சு? மீண்டும் அம்மையார் சோனியா காந்தி அவர்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமை பொறுப்பை ஏற்றார். ஏற்ற பிறகு இரண்டாயிரத்தி நாலு முதல் இரண்டாயிரத்தி பதினான்கு வரை பத்து ஆண்டுகள் காங்கிரஸ் தலைமையிலான மதச்சார்பற்ற ஒரு கூட்டணி, ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு இந்தியாவை ஆட்சி செய்தது. ஆனா அப்பவும் காங்கிரஸ் செய்த தவறு என்ன? ராகுல் காந்தியை அப்பொழுதே அமைச்சராக்கி இருக்க வேண்டும். அமைச்சராக்கி அவரை துணை பிரதமர் என்ற அளவிற்கு நகர்த்தி இருந்தால் இன்றைக்கு அவர் தன்னுடைய தலைமைத்துவத்தை நிரூபிப்பதற்கு இவ்வளவு போராட வேண்டிய கட்டாயமும் ஒரு நெருக்கடியும் அவருக்கு ஏற்பட்டிருக்காது. கட்சியும் இவ்வளவு பலவீனப்பட்டிருக்காது. பாஜக ஆட்சிக்கு ஒருவேளை வந்திருந்தாலும் இவ்வளவு பெரிய ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொன்பது இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் வரக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்காது. அப்ப அன்னைக்கு அதிகாரம் கையில் இருக்கின்ற பொழுது ராகுல் காந்தியை அமைச்சராக்காமல், ராகுல் காந்திக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் போனதனுடைய விளைவு இப்ப வரைக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிகள்ல இதே பிரச்சனை. கம்யூனிச சித்தாந்தம் சுட்டி காட்டுவதற்கு ஏதேனும் குறை உள்ள ஒரு சித்தாந்தமானா இல்லை, சுட்டி காட்டுவதற்கு எந்த குறைகளும் இல்லாத ஒரு சித்தாந்தம் எல்லோருக்கும் எல்லாம் இல்லையா?
கம்யூனிச சித்தாந்தத்தை யார் குறை சொல்ல முடியும்? ஆனால் ஏன் கம்யூனிசம் இந்தியாவில் வந்து தேய்ந்து போனது? கம்யூனிசம் தேய்ந்து போனது மீன்ஸ் கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஏன் தேய்ந்து போயின அப்படின்னு கேட்டீங்கன்னா, மக்களை ஈர்க்கக்கூடிய வசீகரமான தலைமைகள். ஏன்னா இந்தியாவை பொறுத்தளவுல சித்தாந்தம் கொள்கை அப்படிங்கிறது அடிப்படையாக இருந்தாலும் கூட அந்த சித்தாந்தத்தையும் கொள்கையையும் முன்னின்று நடத்தக்கூடிய தலைமை, தலைவர் அப்படிங்கிறது திருப்பி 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 அங்கே பிரதானப்படுத்தப்படுகிறது. அந்த மாதிரியான ஒரு குடிமை சமூகம் தான் இந்திய சமூகம். இன்னும் சொல்லப்போனால் ஆசியாவே அப்படித்தான். இப்போ அவன் வந்து தலைவர்களை தான் பார்த்து வாக்களிக்கிறான். எம்ஜிஆரா, ஜெயலலிதாவா, கலைஞரா, அண்ணாவா, பெருந்தலைவர் காமராஜரா, இல்லையா? இன்னைக்கு அப்படி வருகின்ற பொழுது அவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா, நரேந்திர தாமோதரதாச ஒரு பெரிய, அவர் ஒரு செயற்கையாக ஊதப்பட்ட ஒரு பலூன், அதுல எனக்கு மாற்றுக்கருத்தே இல்லை. ஆனால் அப்படி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி கொண்டு போய் அங்கே வச்சுட்டாங்க. அதற்கு இணையாக ஒரு பிம்பத்தை இந்த பக்கம் எந்த தலைவர்களுக்கும் ஏற்படுத்த முடியாமல் இவர்கள் போராடுகிறார்கள், திணறுகிறார்கள். ஆனால் நரேந்திர தாமோதரதாசை விட பன்மடங்கு சிறந்த தலைவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியில், காங்கிரஸ் கட்சியில், திராவிட இயக்கங்களில் ஒப்பு நரேந்திர தாமோதரதாசோடு ஒப்பிடவே முடியாது. அதை விட மிகச்சிறந்த தலைவர்கள். ஒப் நரேந்திர தாமோதரதாசோடு இவர்களை ஒப்பிடுவதே தவறுங்கிற அளவுக்கு நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு சிறந்த தலைவர்கள் இங்க இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் மக்களால் கொண்டாடப்பட்டு அந்த தலைமைத்துவத்துக்கு வந்திருக்கிறார்களா, தலைமை பதவிக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறார்களா, தலைவர்களாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார்களா, அல்லது அது அதுக்குன்னு ஒரு வேலை பண்ணுச்சு இல்லை பாஜக, அதை பண்ணியிருக்காங்களான்னா பண்ணலை. அதனுடைய விளைவு தான் இங்கே கம்யூனிஸ்ட் கட்சிகளும் என்ன ஆயின, தேய்ந்து போயின. இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் தமிழ்நாட்டில் எழுந்து நிற்பதற்கு காரணம் விடுதலை சிறுத்தைகள் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய கொள்கை சித்தாந்தம் என்பதை தாண்டி திருமா என்ற ஒரு தலைவர். அப்ப அவர் அவர் எந்திரிச்சு நின்றார், ஒரு தலைவனாக லீடராக திருமா எழுந்து நின்றார். ஒரு பெரும் இளைஞர் பட்டாளம் அவர் பின்னாடி நிற்குது இல்லையா? அப்கோர்ஸ் விஜயகாந்த் வருகின்ற பொழுது அப்படிதான் நடந்துச்சு, நம்ம பார்த்தோம். அப்போ ஒரு தலைவன் அப்படின்னு பார்த்தா வாக்களிப்பாங்க. அப்போ திமுகவுக்குமே கலைஞர், கலைஞருக்கு பிறகு இன்றைக்கு வந்து நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள், அவர் வரும்போது இதே தான் வாரிசு அரசியல் ஸ்டாலினே கொண்டு வரீங்க. ஆனால் ஸ்டாலின் தன்னுடைய கடுமையான உழைப்பால் திராவிட முன்னேற்ற கழகம் சிந்தாமல் சிதறாமல் இல்லையா இன்றைக்கும் வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னா அதுக்கு ஸ்டாலின் அவர்களுடைய அயராத உழைப்பும் அர்ப்பணிப்பும் காரணம். அப்ப அவர் வந்ததுனாலதான் அது சாத்தியமாச்சு. காங்கிரஸ் செய்த தவறை ஒருவேளை திமுகவும் செய்து இருந்துச்சுன்னு வைங்க, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரும் ஸ்டாலினை ஒருவேளை கொண்டு வராம அல்லது ஸ்டாலின் அரசியலுக்குள் வராமல் இருந்து இருந்திருந்தான்னு வைங்க, இன்னைக்கு அதிமுகவுக்கு என்ன நிலைமையோ அதான் திமுகவுக்கு.
அதிமுக இன்னைக்கு என்ன ஆச்சு? துண்டு துண்டு துண்டா உடைஞ்சு போயிருக்குது. அதனால உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்புக்கு கொண்டு வரப்பட்டால் அதில் தவறானா அதில் எந்த தவறும் இல்லை. இந்த குடும்ப அரசியல், குடும்ப வாரிசு அதெல்லாம் இல்லை. மக்கள் ஏற்றுக்கொண்டால் தான் ஒருத்தர் என்ன ஆக முடியும், எம்எல்ஏ ஆக முடியும், முதலமைச்சராக முடியும், அமைச்சராக முடியும், முதலமைச்சராக முடியும். அதனால மக்கள் ஏற்றுக்கொள்வதற்கு அவர்கள் உழைப்பார்கள், உழைப்பதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள், உழைப்பார்கள். அப்படி உழைத்துத்தான் ஸ்டாலின் அவர்கள் தன்னை நிரூபித்திருக்கிறார். அப்படி உழைத்துத்தான் உதயநிதி ஸ்டாலினுமே இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கார். சும்மா கொண்டு போய் ஸ்டாலின் அவர்கள் வந்து வாங்க வாங்க அப்படின்னு கொண்டு போய் கையில கொடுக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு கடும் உழைப்பு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலுக்கே கடும் உழைப்பு, அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு உழைப்பு, அப்புறம் உள்ளாட்சி தேர்தலுக்கு உழைப்பு, அப்புறம் ஒரு மிகப்பெரிய இளைஞர்கள் இளைஞர்களை திரட்டி ஒரு மிகப்பெரிய மாநாடு, அப்புறம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு உழைப்பு. இதற்கிடையில் அவருடைய இளைஞரணியை பலப்படுத்துவதற்கான அவருடைய வேலைகள் பெரும் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. அப்போ அந்த உழைப்பு இருக்குது. ஸோ முதல்ல கொண்டு வரலாமான்னா கொண்டு வரலாம், அதில் தப்பு இல்லை. சரி, இன்னைக்கு சாயங்காலம் கொண்டு வராங்களா சார் அப்படின்னா அது எனக்கு தெரியாது. அதில் எனக்கு உறுதிப்படுத்தப்படாத எந்த தகவலையும் நான் வந்து என்ன செய்யறதில்லை, தமிழ் கேள்வியில் சொல்றதில்லை. என்னுடைய யூகம், என்னுடைய கணிப்பு அப்படின்னா அது என்னவா இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய யூகத்தை சொல்றேன், இதுவுமே நான் உறுதிப்படுத்தலை, நான் யூகிக்கிறேன். நான் வெளியிலிருந்து பார்த்த வரையில் நான் திமுக வந்து கலைஞர் என்ன செய்தார், ஸ்டாலின் என்ன செய்கிறார் என்பதை வைத்து நான் சொல்லணும் அப்படின்னா நான் என்ன நினைக்கிறேன்னா, இன்னும் இன்று மாலையோ நாளையோ இது நிச்சயமா நடக்காது. அதுக்கு இன்னும் கூட கொஞ்சம் டைம் எடுக்கப்படும் அப்படிங்கிறதான் என்னுடைய யூகம், என்னுடைய கணிப்பு. ஆனால் நிச்சயமாக அவர் களம் இறங்கினால் அதில் எந்த தவறும் இல்லை என்பதையும் நான் வந்து அழுத்தி சொல்லி, இது விஜய் வெர்சஸ் உதயநிதி ஸ்டாலின் என்பதை என்ற அரசியலுக்குள்ளெல்லாம் யாரும் அப்படி போயிடாதீங்க. அதுவும் வந்து எந்த அளவுக்கு சரியான ஒரு அரசியலாக இருக்கும்னு எனக்கு தெரியல. திமுக ஒரு நீண்ட நெடிய பாரம்பரியமுள்ள ஒரு கட்சி, அது தன்னுடைய கொள்கைகளை வைக்கும். அதிமுகவும் அதே மாதிரி அது தன்னுடைய கொள்கைகளை வைக்கும். இங்கே மத சார்போடு இருக்க இருக்கக்கூடிய இல்லையா ஒரு கட்சியாக இன்றைக்கு மக்களால் பார்க்கப்படக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னா அது பாரதிய ஜனதா கட்சி. அந்த பாஜகவும் தன்னோட கொள்கைகளை வைக்கும். தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் வந்து அவரும் தன்னுடைய கொள்கைகளை வைக்கட்டும். எல்லோரும் மக்கள்கிட்ட போகட்டும், எல்லோரும் மக்கள்கிட்ட பரஸ்பரம் தங்களுடைய சாதனைகளை. இப்போ விஜய் அவர்கள் புதுசாக வர்றதுனால அவருக்கு நான் வந்து ஆட்சியில் இருந்தபோது செய்த சாதனைகள் என்று சொல்வதற்கு எதுவும் இருக்காது. ஏன்னா அவர் இப்போ தான் புதுசாக வர்றாரு. அப்போ அவர் என்ன செய்வார்னா விமர்சனங்களை வைப்பார். ஆட்சியில் இருப்பவர்களின் மீது விமர்சனங்களை வைக்கக்கூடும். அவர் விமர்சனங்களை வைக்கட்டும், இவர்கள் பதில் சொல்லட்டும், பதிலோடு சேர்த்து இவர்கள் தங்கள் தரப்பு சாதனைகளை சொல்லட்டும், மக்கள் முடிவு செய்யட்டும். அதான் ஜனநாயகம், அதுதான் ஆகச்சிறந்த ஜனநாயகம். அவர் கொள்கைகளை வைத்த பிறகு, அவருடைய கொள்கை என்ன என்று அவர் சொன்ன பிறகு, அந்த கொள்கைகளின் மீது நின்று ஆக்கப்பூர்வமான கேள்விகளை விமர்சனங்களை சொல்வது அப்படிங்கிறது நாகரிகமான ஒன்றாக இருக்கும், சரியான ஒன்றாக இருக்கும் என்பதை சொல்லி, ஸோ அந்த அடிப்படையில் இன்னைக்கு வந்து இரண்டு பிரேக்கிங் நியூஸ் பார்த்துருப்பீங்க. உதயநிதி ஸ்டாலின் இன்று மாலையே துணை முதலமைச்சர் ஆகிறாரா அப்படின்னா அதற்கான வாய்ப்பு இல்லை என்று நான் நினைக்கிறேன். இன்று மாலையே ஆவதற்கான வாய்ப்பு, அதாவது திருப்பி அடிக்கோடி இடுகிறேன், இன்று மாலையே ஆவதற்கான வாய்ப்பு இல்லை என்றே நான் நினைக்கிறேன். அமைச்சரவையில் மாற்றம் இருக்கிறதா அப்படின்னு கேட்டால் அது முதலமைச்சருடைய முடிவு. அவர் அமெரிக்கா செல்வதற்கு முன்பாக அமைச்சரவையில் மாற்றத்தை கொண்டு வர விரும்பினால் அது நடக்கக்கூடும். ஊடகங்களில் வந்து அந்த பிரேக்கிங் வந்திருக்குது. அது அது எந்த அளவிற்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதுலேயும் மூன்று அமைச்சர்கள் மாற்றப்பட்டு புதிய மூன்று அமைச்சர்கள் உடனடியாக உள்ளே கொண்டு வரப்படுவார்களா அப்படிங்கிறது எனக்கு பல்வேறு மாற்று கருத்துக்கள் இருக்கின்றன. இவற்றை எல்லாம் உங்கள் முன் வைத்திருக்கிறேன். நீங்களும் உங்களுடைய தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய கொடியை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக ஆகிறார் என்று வரக்கூடிய செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், இவை அனைத்தையும் கண்ணியமான முறையில், நான் திருப்பி சொல்றேன், கண்ணியமான முறையில் விமர்சனங்களை வைக்கலாம், தப்பில்லை. விமர்சனிக்க உங்களுக்கு விமர்சனங்கள் இருந்தால் விமர்சனங்களை வைங்க, மாற்று கருத்து தான் மாற்று கருத்து வைங்க. ஆனால் அவற்றை கண்ணியமான முறையில் வையுங்கள். ஆபாச வசை சொற்கள் இல்லாமல் கண்ணியமாக உங்கள் விமர்சனங்களையும் உங்கள் வாழ்த்துக்கள் பாராட்டுக்கள் அனைத்தையும் வரவேற்று தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். கொடியை அறிமுகப்படுத்தி இருக்கக்கூடிய விஜய்க்கும் நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுவோம். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.